திருநெல்வேலி நகரிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்காக தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள ஆதிச்சநல்லூர் உலக அளவில் பல முறை அகழாய்வுகள் செய்யப்பட்ட நகரங்களில் ஒன்று. இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சிக் கழகம் 1868இல் தொடங்கியது. ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் 1886இல் இங்கு இனப்பகுப்பாய்வுக்கு ஆய்வு செய்துள்ளனர். இங்கு கிடைத்த மண்டை ஓடுகள், எலும்புக்கூடுகளை எடுத்து சென்றுள்ளனர். 1900இல் இந்திய தொல்லியல் ஆராய்ச்சிக்காக இந்தியா வந்த அலெக்சாண்டர் ரீ என்பவர் தமிழகம் முழுவதும் பல தொல்லியல் ஆய்வுகளை நடத்தியுள்ளார். 1902இலிருந்து 1904 வரை ஆதிச்சநல்லூரை முழுமையாக அகழ்வாராய்ச்சி செய்தது அலெக்சாண்டர் ரீதான். ஆய்விற்கு பின்பு எகிப்திய பிரமிடுகள் என்று சொல்லக்கூடிய புதைக்குழிகளை விடவும் பழமையானவை இங்குள்ளன என்று கூறியுள்ளார். முதன்முறையாக தென்னிந்தியாவில் மிகப்பெரிய நாகரீகம் இருந்தது என்பதற்கான சான்றுகளாக இந்த ஆய்வுகள் இருந்தன. மீண்டும் 2004ஆம் ஆண்டு அகழ்வாய்வு நடத்தியது. பழமையான 60க்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாழிகள், குடுவைகள், சிறு சிறு மண்பானைகள், இரும்பு பொருள்கள் ஆகியவையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவை 3000 ஆண்டு முதல் 2500 ஆண்டுகள் பழமையானதாக கூறப்பட்டது. சங்க காலத்தில் மக்கள் வாழ்ந்ததற்கான வாழ்விடப் பகுதிகள், ஆங்கிலேயர் காலத்திலும் இங்கு மக்கள் வாழ்ந்ததை உறுதிப்படுத்தும் சுண்ணாம்பு தளம் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. முதுமக்கள் தாழிகள் பலவற்றில் மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக 10 மனித எலும்புக்கூடுகள் திரட்டப்பட்டன. இவற்றை ஆய்வு செய்வதன் மூலமாக அந்த எலும்புக்கூடுகளுக்கு உரியோர் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதை எளிதாக கண்டுபிடித்துவிட முடியும். இங்கு கிடைத்த ஒரே ஒரு முதுமக்கள் தாழி கவனத்தை கவரும் விதமாக புதுமையான வடிவமைப்பை கொண்டுள்ளது. அந்த முதுமக்கள் தாழியின் உள்பக்கமாக கைத்தாங்கலாக பிடித்துக் கொள்ளும் வகையில் கைப்பிடி அமைப்புகள் காணப்படுகின்றன. வேறு எங்கும் இது போன்ற அமைப்பை காண முடியாது. ஆதிச்சநல்லூரில் இதுவரை கடந்த 100 ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வந்த அகழாய்வு பணியில் முதன்முறையாக சங்க காலத்தை சேர்ந்த பாண்டியன் மன்னர்களின் 2 நாணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுவரை ஆதிச்சநல்லூரில் நடந்த அகழாய்வில் முதன்முறையாக இந்த நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நாணயத்தில் ஒரு தொட்டியில் கடலாமைகளின் உருவம், மரம், யானை, மீனின் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த நாணயங்கள் ஆதிச்சநல்லூரில் சங்க காலத்தில் மக்கள் வாழ்ந்ததையும் கடல்சார் வாணிபம் நடந்ததையும் உறுதிப்படுத்தும் விதமாக உள்ளது. சங்க இலக்கியங்களில் தமிழர்கள் நிலங்களை ஐவகையாக பிரித்து ஐநிலங்களுக்கும் தனித்தனி கடவுள்களை உருவாக்கிக் கொண்டனர். இவற்றைத் தவிர தமிழர்களின் தொன்மையான தெய்வமாக தாய் தெய்வ வழிபாடு விளங்கி வந்தது. தமிழகத்தில் நடைபெற்ற அகழாய்வுகளில் சுடுமண் பெண் உருவங்கள் புதிய கற்காலத்திலிருந்து கிடைத்து வருகின்றன. பாறை ஓவியங்களிலும் தாய் தெய்வ வழிபாடு குறித்த ஓவியங்கள் காணப்படுகின்றன. பெரும்பாலும் சுடுமண் தாய் தெய்வ உருவங்களின் தலைப்பகுதி அல்லது நின்ற நிலையில் இருக்கின்ற சுடுமண் தாய் தெய்வ உருவங்களே தமிழகத்தில் கிடைத்துள்ளன. செய்துங்கநல்லூரை சேர்ந்த முத்தாலங்குறிச்சி காமராஜ் என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் ஆதிச்சநல்லூரில் இதுவரை 4 கட்ட அகழாய்வு நடைபெற்றுள்ளது. இந்த ஆய்வுகள் குறித்து எந்த ஆய்வறிக்கையும் வெளியிடப்படவில்லை. எனவே ஆதிச்சநல்லூர் ஆய்வறிக்கையினை வெளியிட வேண்டும், அகழாய்வினை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு முன்னர் விசாரணைக்கு வந்த பொழுது ஆதிச்சநல்லூரில் கண்டறியப்பட்ட பொருட்களை கார்பன் பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர்.
அதன் அடிப்படையில் ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் கிடைத்த பொருட்களை அமெரிக்காவின் புளோரிடா நகரில் உள்ள ஆய்வகத்துக்கு அனுப்பி கார்பன் பரிசோதனை செய்த முடிவுகளை 2019 ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி மத்திய அரசு உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது.
ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களின் கார்பன் பரிசோதனை முடிவுகளில் அந்த பொருட்கள் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முந்தையவை என்று கண்டறியப்பட்டது. ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த இரண்டு பொருட்களை அமெரிக்காவில் உள்ள தொல்லியல் ஆய்வகத்திற்கு அனுப்பி அங்கு கார்பன் பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் ஒரு பொருளின் வயது கிமு 905, மற்றொன்றின் வயது கிமு 791 என தெரிய வந்துள்ளது. ஆதிச்சநல்லூர் இரண்டாம் தமிழ் சங்க காலத்தில் கொற்கையினை தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆட்சி புரிந்தபோது ஒரு முக்கியமான பண்பாட்டு சிறப்புமிக்க இடமாக இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் மூன்றாம் தமிழ் சங்க காலத்தினைச் சார்ந்த சங்க இலக்கியங்களில் ஆதிச்சநல்லூர் பற்றிய குறிப்புகள் இல்லை. ஆனால் கொற்கையினை பற்றி உள்ளது. திருசந்தோர் பொதிகை மலையினை பற்றியெல்லாம் குறிப்புகள் உள்ளன. இதை வைத்து பார்க்கும்போது மூன்றாம் தமிழ் சங்கம் தோன்றி மதுரையில் பாண்டியர்கள் ஆட்சியமைப்பதற்கு முன்பாகவே இந்த நாகரிகம் அழிந்திருக்கலாம். எனவே சுமார் 4000 வருடங்களுக்கு முந்தைய நாகரிகமாக இந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம் கருதப்படுகிறது. அதற்கு உறுதியாக 2004 முதல் 2005 ஆண்டுகளில் இங்கு அகழ்வாய்வு நடந்தபோது கிடைத்த எலும்புக்கூடுகள், மண்டை ஓடுகளை ஆய்வு செய்த அறிவியலாளர்கள் இவை சுமார் கிமு 1700 ஆண்டுகளுக்கு முந்தையவை, அதாவது இன்றைக்கு 3700 ஆண்டுகளுக்கு முந்தையவை என்று கருத்து தெரிவித்துள்ளனர். இப்பொழுது புளோரிடாவிற்கு அனுப்பப்பட்ட ஆதிச்சநல்லூரில் கிடைத்த இரண்டு மாதிரிகளை ஆய்வு செய்த அறிக்கைகளை மத்திய அரசின் தொல்லியல் துறை மதுரை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனது. அதில் ஆய்வு செய்த இரண்டு பொருட்களின் காலம் முறையே கிமு 905, கிமு 791 என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை கொண்டு பார்த்தாலும் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய கிட்டத்தட்ட சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இணையான நாகரிகமாக இந்த நாகரிகம் உள்ளது என்று அவர் கூறினார். மேலும் இதுவரை தமிழ்நாட்டில் கிடைத்த பண்பாட்டு எச்சங்களில் ஆதிச்சநல்லூர் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் தமிழகத்தில் எங்கெல்லாம் அகழாய்வு செய்கிறோமோ அங்கெல்லாம் எழுத்து பொறித்த பானை ஓடுகள் கிடைக்கின்றன. ஆக அவை தமிழர்கள் எழுத்தறிவு பெற்ற சமூகமாக அப்பொழுது இருந்தார்கள் என்பதன் சான்றாக உள்ளன. கடந்த சில ஆண்டுகளில் ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு செய்தபோது எழுத்து பொறித்த பானை ஓடுகள் கிடைக்கவில்லை. இதன் மூலம் தமிழ் மக்களுக்கு எழுத்தறிவு வருவதற்கு முந்தைய நாகரிகமாக ஆதிச்சநல்லூர் நாகரிகம் இருக்கலாம். இதுவரை அங்கு அகழாய்வு செய்தவர்கள் இடுகாட்டு பகுதிகளிலும் சுடுகாட்டு பகுதிகளிலும் மட்டும் ஆய்வு செய்துள்ளார்கள். இனிமேல் தாமிரபரணி நதிக்கரையின் உள்ள வடகரையில் உள்ள பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். அந்த பகுதிகள்தான் மக்கள் வாழ்ந்த குடியிருப்பு பகுதிகளாக இருக்கும். அவற்றையும் ஆய்வு செய்தால் இன்னும் பல உண்மைகள் தமிழக வரலாற்றில் கிடைக்கும் என்று அவர் தெரிவித்தார். தொல்லியல் மாதிரிகளின் காலத்தை கார்பன் முறையில் நிர்ணயிக்கும் தொழில்நுட்பம் இந்தியாவில் மும்பையில் உள்ள ஆய்வகத்தில் உள்ளது. ஆனால் ஒரே ஓரிடத்தில் மட்டும் இருப்பதால் மிக தாமதமாகத்தான் ஆய்வு முடிவுகள் வெளியாகின்றன. எனவே வெளிநாடுகளுக்கு அனுப்பி தொல்லியல் மாதிரிகளை பரிசோதிக்க வேண்டிய நிலை உள்ளது. ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வுகள் வெறும் முதுமக்கள் தாழியை மட்டும் கொடுக்கவில்லை. அங்கு வாழ்ந்த மக்களின் கலை, தொழில்நுட்பம், உணவுப் பழக்கம், போர்க்கருவிகள், மற்ற நாடுகளுடன் நடந்த வாணிபம், காஸ்மோபாலிட்டன் வாழ்க்கை முறை என பல வரலாற்று பெருமிதங்களையும் அள்ளித் தந்துள்ளது.
இன்னும் தாமிரபரணி நதிக்கரை முழுவதும் ஒரு பரந்துபட்ட அகழாய்வு நடத்தப்பட வேண்டிய அவசியத்தையும் நமக்கு உணர்த்திக் கொண்டே இருக்கிறது. ஆண்டுகள் கடந்தும் பல அறியப்படாத தரவுகளை வெளிப்படுத்தும் ஆவணக் களஞ்சியமாக ஆதிச்சநல்லூர் திகழ்ந்து வருகிறது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் வரலாற்றை மேம்படுத்தும் ஆதிச்சநல்லூர் ஆங்கிலேயர்களே வியந்து பார்த்த அதிசய இடமாகவும் மர்மங்கள் விலகாத பகுதியாகவும் திகழ்ந்து வருகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.